அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி என்ன சம்பவம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். மறைந்த கேப்டன் விஜயகாந்த், தேமுதிகனுடைய தலைவர், முன்னாள் நடிகர் சங்கத்தினுடைய தலைவர், நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்த தலைவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு நடிகர் சங்க நடிகர் சங்கம் மட்டும் இல்லாமல் ஒரு நடிகர்களே ஒரு வாலி வள்ளல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஸோ ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளலாம். அவரை இழந்து வாடும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள், லட்சக்கணக்கான ரசிகர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்தார் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை நம்ம சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்ளலாம். அது இல்லாமல் அவரை பற்றின செய்திகள் தொடர்ந்து எல்லா மீடியாக்களும் அதிகமாக போட்டதுனால நம்ம மற்ற செய்திகளை மேக்ஸிமம் நம்ம கவர் பண்ணிடலாம். ஹோப் இன்னைக்கு நிறைய சேனல்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள். விஜயகாந்த் அவர்களோட இரங்கல் மேக்ஸிமம் எல்லாம் லைவ் டெலிகாஸ்ட் போட்டிருப்பாங்க போட்டிருக்காங்க. யார் யார் வந்தாங்க அப்படின்ற ஒரு தகவல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவாக தான் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம மற்ற உலக செய்திகளும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் நடந்திருக்கிறது. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவல். முடிந்த அளவுக்கு நம்ம ஸ்பீடாக பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இரண்டு கோர்ட்டினுடைய தீர்ப்பு உலகளாவிய அளவில் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தையும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். மொதல் தீர்ப்பு, கத்தாரில் இந்தியானுடைய எட்டு இந்தியனுடைய எக்ஸ் நேவி ஆஃபீஸர் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. குறிப்பாக தூக்கு தண்டனையை வந்து விதிச்சிருந்தாங்க. அதற்கு ட்ரையல் போயிருந்தது. ட்ரையலில் கொஞ்சம் இந்தியா டிப்ளமேட்டிக்காக கொஞ்சம் பேசியிருக்காங்க. பேசி ஓரளவுக்கான சொல்யூஷன் கிடைச்சிருக்கிறது. இப்போ அந்த மரண தண்டனையை நிறுத்தி தற்போதுக்கு ஜெயில் தண்டனை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து கூடிய விரைவில் நாங்கள் வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த இந்தியன், அதாவது எட்டு இந்தியன் எக்ஸ் நேவி ஆஃபீஸர் இருக்காங்களா, இவங்க உளவு தகவல்கள் பார்த்துருக்காங்க. உளவு தகவல்கள் பார்த்ததற்காக நாங்கள் கைது செய்தோம் என்று சொன்னாங்க. அது பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. ஸோ இது இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பெரிய அளவுக்கு காட்டுகிறது. இந்தியாவுடைய கோரிக்கையை ஏற்றிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஒன்று. இரண்டாவது தகவல் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் மிச்சிகனுடைய சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரேஸில் அவர் கலந்துக்கலாம், ஒன்றும் அவருக்கு தடையெல்லாம் கிடையாதுன்னாங்க. ஏன்னா ஏற்கனவே கீழவை மன்றம், அதாவது நீதிமன்றம் என்ன பண்ணாங்கன்னா அவருக்கு தடை விதிச்சிருந்தாங்க. சதி செஞ்சிருக்கிறாரு, ஒட்டுமொத்த அரசாங்கத்தையே மாற்றணுன்றதுக்காக சதி செஞ்சாருன்றதுக்காக அவர் மீது தடை விதிச்சிருந்தாங்க. எலெக்ஷனில் போட்டியிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் இப்போ அவங்க அப்பயே சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை நாங்கள் மேலே அப்ளை பண்ண போகிறோம், அது நிச்சயம் பெரிய அளவுக்கு நிற்காதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா தீர்ப்பு கொடுக்கப்பட்டவங்க எல்லாமே பைடன் அவர்கள் அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுங்க, அவங்க அப்படி தான் தீர்ப்பு கொடுப்பாங்க, எங்களுக்கு மேல்முறையீடு கொஞ்சம் வெற்றி கிடைச்சிரும்ன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வெற்றி கிடைத்தது. இந்த ஒரு தீர்ப்பு மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஏன்னா ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சிருவான்ற மாதிரிலாம் கருத்து கணிப்புகள் பெரிய அளவுக்கு வருகின்ற இந்த சூழ்நிலையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் வந்து எலெக்ஷன் நின்றுக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு ரெண்டு ரிசல்ட் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ்.
மூன்றாவது மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே Ravikumar ஆர்கே சேனலில் சும்மா ஒரு லைனில் சொல்லியிருந்தேன். Iran ப்ளஸ் வந்து Russia முழுமையாக நம்ம டாலரில் ஏற்றுமதி பண்ணணும் ஒன்று. அதே போல் Iran இல் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, எவ்வளோ சீக்கிரம் டாலரோட இன்வெஸ்ட்மெண்ட் எங்கெங்கே குறைக்க முடியுமோ எல்லாத்தையும் வந்து குறைக்கணும்னு இருக்காங்க. Iran Russia மட்டும் இல்லாமல் ஜி செவனுக்கு எதிராக BRICS கூட்டமையில் இருக்கக்கூடிய நாடுகள் கியர் வேகத்தில் எந்த அளவுக்கு நம்ம அமெரிக்காவுடைய டாலரை பேங்க்கில் வச்சுருக்கோமோ அதை நம்ம டிசால்வ் பண்ணுறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம டாலருக்கு எதிரான மாற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் போது நாளைக்கு நம்மளுடைய பணங்கள் முடக்கப்பட்டால், ஏன்னா ஏற்கனவே Russia னுடைய சொத்துக்கள் ஒரு முந்நூறு பில்லியனுக்கு மேலே நாங்கள் முடக்கிட்டு இந்த பக்கம் Ukraine உக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி நம்மளுடைய சொத்துக்கள் முடக்கக்கூடாது என்பதற்காக டீடாலரைசேஷனை நோக்கி நம்ம செல்ல வேண்டும். இப்படி ஒரே சமயத்தில் BRICS BRICS கூட்டமைப்பில் இருந்த நாடுகள் சொல்லலாம், BRICS, Russia, India, China, South Africa. இது இல்லாமல் இன்னும் Iran போன்ற சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் சேர்ந்துருக்காங்கல்ல. சவுதி அரேபியா இப்போதைக்கு விட்டுருங்க, மீதி மற்ற நாடுகளை வந்து சீக்கிரம் கொஞ்சம் டீடாலரைசேஷன் பண்ணிருங்கன்னு இருக்காங்க. அதில் இந்தியா மட்டும் கொஞ்சம் விதிவிலக்காக இருக்கலாம். ஏன்னா இந்தியா இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுனால கொஞ்சம் ஹோல்டு பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் மற்ற நாடுகள்லாம் கூடிய விரைவில் உங்களுடைய டாலரில் இருக்கக்கூடிய வேல்யூகளை எந்தெந்த பேங்க்கில் அசட்டாக மற்ற வச்சுருக்கீங்களோ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. Russia வோட நிலைமை தான் நம்மளுக்கு வரலாம், கொஞ்சம் நம்ம அலாட் ஆறுமுகமாக இருந்துக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் அமெரிக்கா கடைசி தொகையாக இதுதான்பா எங்களோட கடைசி தொகை அப்படின்னு சொல்லி இரநூத்தி ஐம்பது மில்லியன் அளவுக்கான நிதிகளை ஒதுக்கியிருக்காங்க. இதில் ஹெச்ஐஎம்ஏஆர்எஸும் சேர்த்தி தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கடைசி நிதி எங்களோட ஸ்பெஷல் பர்மிஷனில் குறிப்பாக நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் ஆக்ட், அதாவது ஃபாரின் ஆக்ட் படி இருக்கிற சட்டைகளில் இருக்கக்கூடிய ஓட்டைகள்லாம் கண்டுபிடிச்சி கடைசி நிதியாக ஒதுக்கியிருக்கோம். Ukraine கொஞ்சம் பார்த்து சூதானமாக செலவு பண்ணுங்கள். பில்லியன் லட்சக்கணக்கில் கொடுத்தோம், இப்போ வெறும் ஆயிரக்கணக்கில் கொடுக்குறோம், கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க, பாக்கெட் மணியாக எடுத்துக்காதங்கன்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் லைட்டாக சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம அந்த பரபரப்பான செய்திகள்லாம் முடிச்சிட்டோம் ஓரளவுக்கு. இப்போ ஜா அப்படியே மெதுவாக இருக்கக்கூடிய செய்திகளை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டால் சீரியஸ், மற்றபடி எப்படி எடுத்துக்கிட்டாலும் அதை அப்படி தான் நான் சொல்ல போகிறோம். குறிப்பாக இஸ்ரேலினுடைய புலம்பல்களை பார்த்துக்கலாம். Isreal என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கீழே இருக்கக்கூடிய எலியாட் துறைமுகம் இருக்குல்ல, எலியாட் துறைமுகம் அப்படின்னா இந்த ரெட்சி கடல் பகுதியில் வந்து சேரும் இல்லையா, இந்த துறைமுகத்தில் குறைஞ்சது எழுபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் இன்க்ளூடிங் டூரிஸ்ட் ஸ்பாட் எல்லாமே நாங்கள் இழந்திருக்கோம். அது இல்லாமல் துறைமுகத்தில் வேலை செய்யக்கூடிய மக்கள் எழுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்துக்கு மேலே வேலை செய்யக்கூடிய மக்கள் வேலைகளை இழந்திருக்கிறார்கள். அவங்க எங்களுடைய டோட்டல் பொருளாதார ஹப்பே நிலை குலைந்திருப்பதாக இஸ்ரேலினுடைய மீடியா, இஸ்ரேலுடைய அரசாங்கம் சொல்லலை, அரசாங்கத்தின் சார்பாக செய்தியாளர்கள் சொல்லவில்லை, இஸ்ரேலினுடைய மீடியா இந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறது. குறிப்பாக ஹவுதிகளின் தடையால், ரெட்சியில் இருக்க தடையால் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று Isreal, இன்னொன்று வந்து எகிப்து. எகிப்துமே வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது.
எந்த ஒரு போக்குவரத்துமே இல்லாமல். அதே சமயத்தில் இந்த தடையினால் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு இருந்தது குரூட் ஆயில் ஒரு பேரல் அதோட டாலரோட மதிப்பு. ஆனால் இப்போ எவ்வளோ விற்கிறாங்க அப்படின்னாங்கன்னா எண்பது டாலர் பக்கம் வந்திருக்கிறது. மேபி இன்னும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம், சவுதி அரேபியாவிலிருந்து மற்ற எண்ணெய் வளங்கள் மேக்ஸிமம் இந்த வழியில் தான் போயிட்டு இருந்தது. அதை ஏற்றுமதி தடை விதிக்கிறாங்க. அப்படி ஆப்பிரிக்கா ஒன்று சுற்றி வரும்போது ஆயிலோட ரேட் ஏற தான் செய்யும். ஸோ அது வேறு வழி இல்லை. கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. குறைந்த அந்த குரூட் ஆயிலோட விலை மீண்டும் உயர தொடங்கி விட்டது. அது இல்லாமல் ஓபெக் ப்ளஸ் நாடுகள் வந்து குறைக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதுவும் நம்ம சேர்த்துன்னு சொல்ல முடியும். அதே போல் நேற்றைய செய்திகள் ஒன்று ரெண்டு நம்ம கொடுத்துடலாம். என்ன காரணம் அப்படின்னா, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் ஹிட்லரோட கம்பேர் பண்ணியிருந்தார் நெதன்யாகு அவர்களை. அதுக்கு நெதன்யாகு என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை நீங்கள் குர்தீஸ் மக்கள் மீது என்ன விதமான நீங்கள் தாக்கல் எடுத்துறீங்களோ, நீங்கள் தான் எங்களுக்கு ரோல் மாடலு, உங்களை ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஹிட்லர் அப்படின்னா நீங்களும் ஹிட்லர் தான், நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு மாராலிட்டி மாதிரி, ஒரு லைஃப் எக்ஸாம்பிள் மாதிரி. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை சொன்னீங்கன்னா நீங்களும் அதே தான், கண்ணாடி பிம்பத்தை பார்த்துக்கோங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லைக் குர்தீஸ் எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான். அதே போல் நேற்று இஸ்ரேலுடைய தலைநகருக்குள்ளார ஒரு கார் குண்டு வெடிப்பு நிகழ்வு நடந்ததாக சொல்லப்படுகிறது. அதுக்கு இஸ்ரேல் முழு விசாரணை எடுக்கப்பட்டது இல்லையா. Iran அதற்கான முழு பொறுப்பேற்றிருக்கிறது. இதற்கான முழு பொறுப்பு நாங்கள் தான் பண்ணோம். இந்த சம்பவத்தை சிறப்பாக அருமையாக கனக்கச்சதமாக முடிச்சிருக்கோம். நீங்கள் எப்படி எங்களுடைய ஈரானுடைய ஐஆர்ஜிசியோட கமாண்டரை முடிச்சிங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் மௌசவி அவர்களை முடிச்சிங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் இதை முடித்தோம். did for date, பழிக்கு பழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஈராக் ஈராக் வந்து வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் அப்படின்னு ஈரானால் சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய நேச்சுரல் ரிசோர்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஈரானால் கட்டியமைக்கப்பட்டு அங்கிருந்து எண்ணெய் வளங்களை ஏற்றுமதி செய்வதற்கான ஒப்பந்தங்களில் மேற்கொள்ளப்படுறாங்க. இதற்கு முன்னாடி ஈராக் வந்து பெரும்பாலும் அமெரிக்கா இருக்கக்கூடிய எண்ணெய் நிறுவனங்களை நிரம்பி நம்பி இருந்தது. அது இல்லாமல் ஈரானுடைய ஆஃப்ரன் ஃபார்ம் குர்திஸ் டீம் இருக்கு இல்லையா, குர்திஸ் டீமாக இருக்கட்டும், இல்லை மற்ற இன்னும் ஒரு சில ஆஃப்ரன் டீம் எல்லாமே தனது கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை தனது வசமாக்கி அங்கிருந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க இல்லையா. இது எல்லாமே முழுமையாக நிறுத்த வேண்டும். இனி ஈராக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளம் யாருக்கோ யாருக்கோ கிடையாது, நாங்கள் யாருக்கிட்ட அக்ரிமெண்ட் போகிறோமோ லைக் ஈரானுக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோன்ற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட். இது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் எச்சரிக்கின்ற செயல், நீங்கள் எங்கள் இடத்த விட்டு கிளம்புங்கன்ற மாதிரியும் ஈரானுடைய அதிபரும் இணைந்து கூறியிருக்கிறார். ஸோ இந்த ஒரு நிகழ்வை நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு நிகழ்வு, இப்படி அப்படி பைனாக்குலர் வச்சு உத்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வு. காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்கானுடைய ப்ரெசன்ஸை அங்கே கொஞ்சம் கொஞ்சம் முறியடிக்குன்னு நினைக்கிறாங்க. அதற்கு இன்று ஈராக்கினுடைய ரெசிஸ்டன்ஸ் இருக்காங்கல்ல, இன்றைக்கி ஹேப் அப்படியே ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக தெரியுமா? இன்று வந்து நூறாவது தாக்குதல். ஒவ்வொரு நடிகரும் வந்து நூறாவது தாக்குதல், அதாவது என்னது நூறாவது படத்துக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நூறாவது படம் வரும்போது விஜயகாந்த் அவர்களோட நூறாவது படம் கூட கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு வைத்து டாப்பிக்கில் எடுத்தாங்க. குறிப்பாக அந்த கேப்டன் பிரபாகரன் அவர்கள் டாபிக் வைப்பதற்கான காரணம் இலங்கையில் இருக்கக்கூடிய தலைவர் கேப்டன் பிரபாகரன் அவர் நினைவாக தான் வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது இன்று வந்து இன்னும் பரபரப்பாக பேசப்படுகிறது. திடீர்னு பாரு இங்கே ஒரு ஞாபகம் வந்துச்சு. சரி, நம்ம இந்த வரைபடத்தை பார்த்தலாம். இந்த வரைபடத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் சிரியாவுக்குள்ளார நாற்பத்தெட்டு நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்கோம். ஈராக்கில் பார்த்தீங்கன்னா நிலைகள்னால் சாரி, இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. அந்த நிலைகள் மீது நாற்பத்தெட்டு தாக்குதல். அதே போல் ஈராக்கில் இருக்கக்கூடிய நிலைகள் மீது ஐம்பத்தி ரெண்டு தாக்குதல். இதில் வந்து அசாத் ஏர்பேஸில் தான் வந்து இருபத்தொம்போது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அது அடுத்தது பார்த்தோன்னா எர்பில் ஏர்போர்ட்டு, அங்கே பன்னிரெண்டு தாக்குதல். ஹெயர் ஏர்போர்ட்டில் ஒரு பதினோரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது மாதிரி மொத்தமாக இரண்டும் சேர்த்தனா ஒரு நூறு தாக்குதல். பதிலுக்கு அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதா என்றால் ஆம், தாக்குதலை நடத்தியது. ஒரு நாளைக்கு முன்பு தாக்கல் நடத்தியது. அதற்குமே ஈராக் ரெசிஸ்டன்ஸ் பதிலடி தாக்கல் நடத்தியிருக்காங்க. பதிலுக்கு பதில் நாங்களும் உங்கள் வீரர்களை இலக்க வச்சிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நூறாவது செலிப்ரேஷனை பெரிய லெவலில் கொண்டாடி இருக்காங்க. நம்ம போயிருந்தால் கூட நம்மளுக்கு சாக்லேட்டு கேக்கை கொடுத்துருப்பாங்க ஈராக்குடைய ரெசிஸ்டன்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு சில கிராண்ட் செலிப்ரேஷன் நம்ம கூடிய விரைவில் அடுத்து இரநூறாவது தாக்குதலில் உங்களை சந்திக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஈராக்கினுடைய ஈரானுடைய அக்ரிமெண்ட்டு, இந்த தொடர் தாக்குதல், இதையெல்லாம் நம்ம என்ன உணர்த்த வருகிறது என்றால் நிச்சயம் நீங்கள் காலி பண்ண வேண்டும். அப்படி இல்லையா நீங்கள் எண்ணெயை காலி பண்ணுங்கள், அவ்வளோ. எண்ணெய்னா எங்களை காலி பண்ணுங்க, ஒன்று எங்களை அடிச்சே ஆகணும், இல்லைன்னா நீங்கள் வெளியேறி ஆகணுன்ற ஒரு நிலைக்கு இப்போ அமெரிக்கா தள்ளப்படுகிறது. இந்த இடத்துல பயந்து போயிடுச்சு அப்படின்னா பயந்து போயிட்டாங்கன்னு அர்த்தம். இல்லை எதிர்த்தாக்கல் நடத்துகிறாங்கன்னா ம் வேட்டக்காரன் இறங்கிட்டான்ற மாதிரி தான். ஸோ இதுக்கப்புறம் தான் நிஜமாக என்ன நடக்க போதோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். நெதன்யாகு அவர்கள் தொடர்ந்து Gaza வுக்குள்ளார தாக்குதல் நடத்தி தான் இருக்காங்க. நேற்று கூட மருத்துவமனை மீது தாக்கல் நடத்தப்பட்டது. மீண்டும் மூன்றாம் கட்ட ஃபேஸ் வந்து நாங்கள் நுழைய போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் தரப்பிலிருந்து வீடியோக்கள் வெளியிட்டு கொண்டே தான் இருக்கிறார்கள். நிறைய அவங்களோட மெர்காவா டேங்க்லேருந்து சுட்டு வீழ்த்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பத்துலேருந்து பதினஞ்சு வீரர்கள் பக்கம் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். நாங்களும் சரியான பதிலடி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அவர்கள் மட்டுமே வெற்றி இலக்கை நோக்கி அடையவில்லை, எங்களோட வெற்றி இலக்கங்களும் அடைந்து கொண்டு தான் இருக்கிறோம் என்று ஹமாஸ் தரப்பிலும் செய்திகள் வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிறைய மினிஸ்டர்ஸ், மொசாத்தினுடைய சீஃப் மீதி எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் நம்ம ஸ்லோ பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நெதன்யாகு அவர்கள்கிட்ட கேட்டதுக்கு இல்லை இல்லை வாய்ப்புகள் கிடையாது, யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த இடத்துல எங்கள் மனைவியே வந்து என்கிட்ட சொன்னால் கூட நான் கேட்க மாட்டேன், நடத்தியே தீரணும், தாக்குதலை முடிச்சே தீரணும், ஹமாஸை வந்து முழுமையாக எலிமினேட் பண்ணியே தீரணுன்றதில் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாரு நெதன்யாகு அவர்கள். சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், அமைச்சர்கள் யாருமே சொல்லியும் கேட்கல. அதே போல் இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எலி கோஹன் அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்கிறார்னா, நிச்சயம் அடுத்து வேட்டையாடக்கூடிய தலைவர் நசரல்லா அவர்கள், ஹசன் நசரல்லா அப்படின்னா ஹிஸ்போல்லானுடைய லீடர் இருக்கிறார், அவர்கள் நிச்சயம் வேட்டையாடப்படுவார், எங்கிருந்தாலும் சரி உங்களுக்கான தாக்கல் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் கொஞ்சம் ஹோல்டு பண்ணலாமா, ஏன்னா இப்போ லெபனான்லேருந்து எல்லை பகுதியை மட்டும் தாக்கல் நடத்துகிறாங்கன்னா நம்மளே எல்லை பகுதியை மட்டும் தாக்கல் நடத்திட்டு கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கலான்றது கொஞ்சம் நல்லதுங்க, கொஞ்சம் முடிச்சுட்டு போயிட்டோம்னா பரவாயில்லன்ற மாதிரி தகவல்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் நேற்று லெபனான்ல இருந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் Isreal நிலைகள் மீது எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி Isreal நிலைகளும் வந்து அவங்க மீது தாக்குதல் தொடர்ந்துட்டு தாங்கிறாங்க. Gaza வுக்குள்ளார எந்த அளவுக்கான தாக்குதலோ அதே அளவுக்கான தாக்குதல் அங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் லெபனான் இஸ்ரேலுக்குள் நடத்தப்படுகிற தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே போல் ரெட்சி கடல் பகுதியில் கூட இருக்கிறது. இன்று கூட மிக முக்கியமான கப்பல் ஒன்று கேப்டன் அவர்கள், அதாவது எம்எஸ்சி அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த கண்டெய்னர் ஷிப்பை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு போயிருப்பதாக எமினி ஹவுதிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அமெரிக்கா பாதுகாப்பு கொடுக்குறன்ற பேரில் இனி அவர்களை நம்பி வந்தீங்க அப்படின்னா நம்பி வாங்க, டேஸாக போவாங்கன்றது தான் அர்த்தம். ஒன்றுமே இல்லாமல் போயிடுவீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இரண்டு நாடுகள் மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஒன்று ஜோர்டன், இன்னொன்று எகிப்தும். காரணம் என்னென்னா, அகதிகளை பெரிய அளவுக்கு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மீதியை நாங்கள் முடிச்சிருவோன்ற மாதிரி Isreal தரப்பில் சொல்லப்பட்டதுக்கு ஜோர்டன் சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருப்பா, ஏற்கனவே ரெண்டு புள்ளி நாலு மில்லியன் மக்கள், ஒரு மில்லியன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் பத்து லட்சம், அப்போ இருபத்தி நாலு லட்சம் மக்கள் எங்கள் நிலப்பகுதியில் நாங்கள் அக்செப்ட் பண்ணியிருக்கிறோம். இவங்க எகிப்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ நாங்கள் ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மக்களை ஏற்றுருக்கிறோம், இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வா கொண்டு ஏற்றுக்கணும் அப்படின்னா எப்படிங்க அது எப்படி முடியும், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிரப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நிஜமாவே ஜோர்டனில் ரெண்டு புள்ளி நாலு மில்லியன் மக்கள் ரெஃப்யூஜஸாக உள்ளே போயிருப்பாங்களா அப்படின்னாங்கன்னா எனக்கு அதுதான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது. ஸோ எகிப்துமே நாங்களும் இதுவரை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மக்களை ஏற்றுருக்குறோம், அதனால் இதுக்கப்புறம் எங்களால் முடியாது அப்படின்றது ரொம்ப ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்காவுக்கு நீங்கள் கொஞ்சம் இந்த வாஷிங்டன் இஸ்ரேலுக்கிட்டேருந்து தள்ளி நின்று நின்றுருந்தீங்க அப்படின்னா இஸ்ரேலினுடைய கதையை என்றைக்கே முடிச்சிருப்போம், நீங்கள் கொஞ்சம் உள்ள இறங்கி நின்று ஆயுதங்களை கொடுக்கறனால தான் இன்னும் இது கொஞ்சம் இழுத்துட்டு இருக்கு. இப்போ கூட ஒன்றும் அவசரம்லாம் இல்லை, உங்களுக்கான நேரம் நிறையாவே இருக்கிறது, கொஞ்சம் பின்னாடி பேக் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா அது உங்கள் வீரர்களுக்கு கெட்டதுன்ற அளவுக்கு Iran எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பக்கம் ஹவுதிஸ், அதாவது எமினி ஹவுதிஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஜெர்மனிக்கு எச்சரிக்கை கொடுத்தாங்க. ஜெர்மனி, இங்கே நாங்கள் இங்கே கொஞ்சம் அமெரிக்கா கிட்டேயும் இஸ்ரேல்கிட்டையும் ரொம்ப பிஸியாகிறோம், நீயா உள்ளே வந்து மாட்டிக்காத, சரியா? ஏதோ நீங்கள் கருத்து தெரிவிக்கலன்றதுக்காக நாங்கள் உங்களை மீது அமைதியாலாம் இருக்க முடியாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, அண்ணனுடைய கோபத்துக்கு ஆளாயிராதீங்க அப்படின்ற அளவுக்கு யார் எமினி ஹவுதிஸ் அந்த டோனில் தான் தனது டைலாக்கை விட்டுருக்காங்க. அதுவுமே இறுதிக்கட்ட எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கோங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இதில் முக்கியமாக Iran Iran வந்து சமீப காலமாக ஒரு ரெண்டு மூணு நாளாக அதிர்ச்சியூட்டும் செய்தி, பயங்கர திடுக்கிடும் தகவல்கள் அப்படின்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன இந்த திடுக்கிடும் தகவல்கள் அப்படின்னா, ஈரானுக்குள்ளார அணு ஆயுதம் பெரிய அளவுக்கு இருக்கிறது. இந்த அணு ஆயுதம் அங்கே விழுந்தால் காலி, இங்கே விழுந்தால் காலி, உலக நாடுகளே உசார் என்று உசார்படுத்தப்பட்டதாக உளவு தகவல்கள் சொல்லுவதாகவும் பெரிய தகவல்கள் பரவியதல்லவா. அதற்கு Iran முழுமையாக அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. எங்களிடம் எந்த நேரத்திலையும் நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம், நாங்கள் அப்படி ஒரு உங்களோட கற்பனைக்கு நாங்கள் அப்படி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இஸ்ரேலுடைய ஆர்மி ஃபைனலாக இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இரநூத்தி ஆறு சோல்ஜர்ஸ் ரொம்ப சீரியஸாக அடிபட்டிருக்காங்க. முந்நூற்றி நாற்பது பேர் சும்மா லைட்டாக அங்கங்கே காயமடைஞ்சிருக்காங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் இன்னும் ஸ்லைட்டாக அப்படி லைட்டாக அப்படி பிளேடில் கீற மாதிரி அங்கே இப்படி கீழனா ரத்தம் வரும்ல அந்த மாதிரி காயம் அடைஞ்சிருக்காங்க. டோட்டலாக எங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு தொள்ளாயிரத்தி மூணு பேர் தான் வந்து wounded-ஆ இருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து அங்கே இருக்கக்கூடிய மற்ற பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது முழுக்க முழுக்க வடிகட்டிய பொய், இந்த அளவுக்குலாம் கிடையாது, முழுமையாக மறைக்கிறது. ஒரு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்தால் அது முடியுமா என்றால் முடியாது. அந்த அளவுக்கு பொய் தகவல்களை பரப்பி கொண்டிருக்கிறது Isreal என்று கடுமையான குற்றச்சாட்டுகளை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். யூஎன் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனத்துக்குள்ளே நீங்கள் ஏன் தாக்கல் நடத்துகிறீங்க? Gaza வுக்குள்ளே நடத்துகிறீங்கன்னா அது ஏற்புடையதோ ஏற்புடையதோ இல்லையோ அது வேறு விஷயம். ஏன்னா அவங்க நடத்துகிறாங்க, நீங்கள் நடத்துகிறீங்க. ஆனால் பாலஸ்தீன மக்கள் என்ன பண்ணாங்க? பாலஸ்தீனத்துக்குள்ளே முந்நூறு பேர்த்துக்கு மேலே இறந்து போயிருக்கிறாங்க. நிறைய பேரை இப்போ கைது பண்ணுறீங்க. எதுக்காக பண்ணுறீங்க? எங்களுக்கு காரணம் ஒன்றுமே புரியல, நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு. Isreal ஃபைனலாக அதாவது ரான்சி அப்படின்ற ஒரு மருத்துவமனை கீழே ஒரு மிகப்பெரிய டனலை கண்டுபிடித்திருக்கிறோம், இந்த டனலை உலக நாடுகளே பார்த்து கொள்ளுங்கள் என்று வீடியோ பதிவும் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அந்த நிகழ்வுகளில் Gaza வில் இருக்கக்கூடிய இறப்புகள் குறைந்ததா என்றால் குறையவில்லை, குழந்தைகளோட இறப்புகள் குறைந்ததா என்றால் குறையவில்லை. அதிக அளவுக்கான தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது இருக்காங்க. சீனா சீனா என்ன பண்ணியிருக்காங்க, தைவானுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை கொடுத்துருங்க. பாருங்கள், உங்களால் எலெக்ஷனில் ஜெயிக்க முடியல அப்படின்னா ஆளுங்கட்சியை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் தோல்வி ஒத்துக்கணும். அதுக்காக ஒரே அடியாக முழுக்க முழுக்க சீனா இன்டர்ஃபியர் ஆகிட்டு இருக்காங்க, சீனா தான் வந்து எலெக்ஷன் நடத்துகிறாங்கன்ற மாதிரிலாம் வந்து கட்டுக்கதை கட்டாதீங்க. உங்களுக்கு அமெரிக்கா இருக்காங்களா இல்லையா? அவங்கள மீறி எங்களால் உள்ள நுழைய முடியுமா என்ன? அப்படிலாம் முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் சீனா ஏன் அவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்கன்னா, இப்போ ஆளுகின்ற கட்சி இருக்கு இல்லையா, ஏற்கனவே லோக்கல் பாடி எலெக்ஷனில் தோத்துட்டாங்க. ஷாயிங்வன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தோத்துட்டாங்க ஷாயிங்வன். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, கட்சி பதவியிலிருந்தே நான் விலகிறேன்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இப்போ நடத்திய கருத்து கணிப்பு இல்லைன்னா ஆளுங்கட்சி மீது பெரிய அளவுக்கான அதிருப்தி அலைகள் வந்து எழுந்திருக்கிறது. அதனால் எதிர்கட்சிகள், ஆனால் எதிர்கட்சியோட தலைவர் இருக்கிறார்ல, முழுக்க முழுக்க சீனானுடைய விசுவாசி, சீனாவுடைய பேச்சை அப்படியே கேட்டு எனது அண்ணன் சிஜிபிங்கன்னு சொல்கிற அளவுக்கான விசுவாசி. அவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சீனாவுடைய எண்ணங்களை வந்து அரங்கேற்றி விடும். நாளை அதனால் என்ன நடக்க போதோ தெரியல. ஸோ இருந்திருந்து பார்த்துட்டு ஆளுங்கட்சி தேர்தலே நிறுத்த போகிறாங்களா என்னன்னு தெரியல, இல்லை அமெரிக்கா உள்ளே புந்து இதை வேலை செய்ய போகிறாங்களா தெரியல. பட் ஆனால் சீனாவில் இப்போ சப்போஸ் ஜெயிச்சார் அப்படின்னா சீனானுடைய சிஜிபிங்கோட அனுதாபி அவர்கள் தான் ஜெயிப்பாங்கன்ற மாதிரியான தகவல்கள் சொல்லி கொண்டிருக்கிறது. காலையிலே உங்ககிட்ட ஒரு தகவலை சொல்லியிருந்தேன், அர்ஜென்டினா மக்கள் தூக்கத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி நம்ம நம்ம மதிப்பில் சொல்கிறோம், அவங்க மதிப்பில் சொல்ல, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியுன்றதுனால இருபத்தையாயிரம் ரூபாய் நோட்டு, ஐம்பதாயிரம் ரூபாய் நோட்டு, இது மாதிரி வந்து ஒரே நோட்டாக சிங்கிள் நோட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் நோட்டு தான் வச்சுக்கோ, அதான் ஒரு லட்ச ரூபாய் நோட்டாக தான் வச்சுக்கோன்ற அளவுக்கு. அதனால் இந்த இருக்கக்கூடிய கூட்டங்கள்லாம் போதும் சாமி, போதும் போதும் பண்ணுறாங்க உன்னுடைய ஆர்ப்பாட்டம் முடியல. உன்னை தேர்ந்தெடுத்த இந்த ஒரு மாதத்துக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்க, பேஷ் பேஷ் நன்னா இருப்பேல் அப்படின்ற அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வாழ்த்துறாங்கன்னா வாழ்த்தலை, கடுமையான எதிர்ப்பு தான் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே கண் முன்னாடி நாங்கள் ஜிம்பாபேவை பார்த்து ஜிம்பாபே அந்த நாடு அழிஞ்சு போச்சு, பணத்தை அச்சடித்து அச்சடித்து ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க. அந்த மாதிரி எங்களை உருவாக்கிடா தலைவா, கஷ்டப்பட்டு முன்னேறிட்டு இருக்கோன்னு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு டீ டாலரைசேஷன் பண்ணாலையா தன்னுடைய ரூபாய் மதிப்பை நாங்கள் இழக்கிறோம், முந்நூற்றி எழுபதுலேருந்து எட்நூறு கொண்டு வரணும்னு சொன்னாங்க பார்த்தியா, அப்போ இருந்து அர்ஜென்டினா காலி. இது இல்லாமல் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களை பணியிடம் நீக்கம் பண்ணுறாங்க, கிளம்புங்க அப்படின்ற மாதிரி நீக்கம் பண்ணது. இது எல்லாமே அர்ஜென்டினாவில் மிகப்பெரிய புயலை கிளப்பி கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் மற்ற புயலை தான் கிளப்பிட்டு இருக்குன்னு இது அர்ஜென்டினாவில் நிறைய பகுதியில் பெரிய பெரிய ஆலங்கட்டி மழையும் பெய்திருக்கிறது, பெரிய பாதிப்பில் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. Ukraine கிட்ட வந்தாலாம் Ukraine ஓட இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க ரிப்போர்ட் அவங்களே பெருமையாக பேசிப்பாங்க அப்பப்போ. இப்போ நம்மளை பற்றி நம்ம பெருமையாக பேசிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி அவங்களும் தானே, அவர்களுக்கும் அவரும் மனிதர்கள் தானே, அச்சம் நடம் மடம் ஞானம் பயிர்ப்பு இருக்க தானே செய்யும். என்ன சொல்ல வராங்க தெரியுமா, Ukraine உடைய இன்டெலிஜென்ட் கிரீமியாவை அடுத்த வருஷம் கண்டிப்பாக பிடிச்சிரும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதில் உளவு தகவல் அடிப்படையில் ரொம்ப கிளியராக இருக்கும். ஒன்று Russia விட்டுட்டு ஓடிடுவாங்க, அப்படி இல்லையா நம்ம நடத்துகிற தாக்குதல் அப்படி. அந்த அளவுக்கான முன்னேற்றங்கள் கண்கூடாக தெரிகிறது. ஏன் அப்படின்னா இப்போ அந்த ஸ்டோம் ஷேடோ வச்சு தாக்கல் நடத்துனாங்க இல்லையா, அந்த தாக்குதலுக்கு ஜெர்மனி என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு கொடுத்தது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அப்படின்னா ஒரு இரநூத்தம்பதுலேருந்து இரநூத்தறுபது கிலோமீட்டர் தள்ளி தான் தாக்கல் நடத்தும். குறிப்பாக அந்த கிரிமியாவில் இருக்கக்கூடிய பெரிய கப்பல் தாக்கல் நடத்துனாங்க இல்லையா, அதை சொல்கிறேன் நான். அதே நாங்கள் நேட்டோ நாடுகள் பயன்படுத்துகிற ஸ்டாம்ப் ஷேடோ இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டாம்ப் ஷேடோ பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்துது. இந்த இரநூத்தி அறுபதே வந்து துல்லிய தாக்குதலாம். எந்த அளவுக்கு துல்லிய தாக்கல்னா, இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் தள்ளி நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து அந்த பேப்பரில் ஒரு கருப்பு கலர் ஸ்கெட்சில் ஒரு சின்ன புள்ளி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அங்கே அவ்வளோ தொலைவு இருந்து கரெக்டாக துல்லிய தாக்கல் நடத்துமா. அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக தாக்கல் நடத்தி நிலைகுலைய வச்சிருக்கிறாங்களே. ஸோ இதுவே போதும். இந்த மாதிரியான நவீன ஆயுதங்கள் வந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் Russia விட்டு ஓடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக Ukraine உடைய இன்டெலிஜென்ட் பரிபூர்ணமாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் Ukraine உடைய டெப்டி டெப்டியோட மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் எங்களுடைய இராணுவ வீரர் ஒருத்தர் இன்ஜூர்ட் ஆகிறார் இல்லை கொல்றாருன்ற தகவலையும் நான் உங்ககிட்ட பரிமாறிக்கிறன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. கருங்கடல் பகுதியில் ஒரு கார்கோ ஷிப்பு கன்னி வெடியால் சிதைந்திருக்கிறது, வெடித்து சிதறி, வெடித்துனா ஃபுல்லாக இதுக்கப்புறம் மூழ்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது குறிப்பாக Ukraine உக்கு வரக்கூடிய கார்கோ ஷிப்பு தான்ற மாதிரி சொல்லப்படுகிறது. Ukraine வந்து கடுமையான கண்ணை உங்ககிட்ட பார்த்து தான் அங்கே ரெட்சி கடல் பகுதியில் அவதிகள் கற்றுக்கிட்டாங்க. அதனால் அமெரிக்கா தான் ஒரு அமெரிக்கான்ற Russia தான் அவங்களுக்கான மிகப்பெரிய பின்புலம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Ukraine வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான நூற்றி நாற்பது புள்ளி எண்பது பில்லியனுக்கான கடன்களை பெற்றுள்ளது. ஓவராலாக கரன்சி ஈக்குவலண்ட்டில் நம்ம ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே கடன்களையே நம்பி இருக்கிறோம். இது நாட்டிற்கான வளர்ச்சிகள் இல்லை, அழிவுக்கான வளர்ச்சின்ற மாதிரி வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. Russia இது வந்து கிளைமேக்ஸ், ஃபைனலாக கிளைமேக்ஸ் இதெல்லாம் Russia முதல் முறையாக எத்தனை வருஷம்னா முப்பது வருஷத்துக்கு அப்புறம், முப்பத்தி ஓரு வருஷத்துக்கு அப்புறம் பர்கினோ ஃபேஷோ இருக்குல்ல, பர்கினோ ஃபேஷோவில் தனது வெளியுறவு தூதரகத்தை நிறுவியிருக்காங்க. கரெக்டாக எப்போ Russia நைஜர்லேருந்து வெளியேறுதோ அதுக்கப்புறம் முழுமையாக தனது படைகளை வந்து நிறுவியிருக்காங்க. அதாவது வெளியுறவு தூதரகத்தை நிறுவியிருக்காங்க. அதன் மூலம் பர்கினோ ஃபேஷோ இப்ராஹிம் தாரூர் இருக்கிறல்ல, அவருக்கும் எங்களுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் பெரிய அளவு வளர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.